ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த குட்டியான flower vase எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து கொஞ்சோண்டு ஒயர் இருந்தால் போதும். நம்ம கூடலாம் பின்னிட்டு மீதி ஒயர் இருந்தால் அதை வச்சு கூட இது நம்ம செஞ்சிடலாம். இது வந்து நம்ம ஹேங் பண்ணியும் வச்சிடலாம். இல்லைனா அதுக்குள்ளே ஏதாவது வெயிட் வச்சுட்டு இந்த மாதிரி ஃப்ளவர் வச்சா நிற்கும். இல்லைனா நம்ம வந்து வாலில் கூட ஹேங் பண்ணிக்கலாம். இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து ஸ்கேல் அளவில் 2.5 அடிக்கு ஒயர் கட் பண்ணி 6 ஒயர் எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டு ரெண்டு ஒயரை சமமாக மடிச்சுக்கிட்டு அதில் நாட் போடணும். நார்மல் நாட்டு தான். இப்போ 2 ஒயரில் நார்மல் not போடுறேன். இதே மாதிரி நம்ம மீதி இருக்கிற 4 ஒயர்லேயும் நாட் போட்டு வச்சுக்கணும். மொத்தம் 3 நாட் நமக்கு கிடைக்கும் 6 ஒயர்லேயும். இதை போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ 2 ஒயரோட ஒரு ஒரு ஒயரை எடுத்து இது மாதிரி ஜாயின் பண்ணிக்கணும் கிராஸாக இருக்கிறத. இது ரொம்பவே ஈஸி, சீக்கிரமாக செஞ்சிடலாம். குட்டியோண்டு தான் இருக்கும். நம்ம வாலில் கூட அழகாக ஹேங் பண்ணி மாட்டி வச்சிடலாம் இதை. இப்போ நான் அந்த ஒயரை ஜாயின் பண்ணிட்டேன் பாருங்கள். அடுத்தது இருக்கிற ஒயரை வந்து இந்த 2 சைடும் கிராஸாக வரதில் பாருங்கள், அதில் இந்த சைடும் அந்த சைடும் சேர்த்து நம்ம நாட் போட்டுக்கணும். இப்போ ஒன் சைடு போட்டுட்டேன் பாருங்கள். இப்போ ஒன் சைடு சேர்த்ததும் இது ரெண்டுலேயும் கிராஸ் வருது பாருங்கள், அதில் நம்ம நாட் போடணும். இப்போ நமக்கு வந்து மொத்தம் 6 நாட் கிடைக்கும் ரவுண்ட் ஷேப்பில். இதில் கிராஸ் கிராஸாக வருது பாருங்கள், அதிலலாம் நம்ம நாட் போட்டுக்கணும். எந்தெந்த ஒயர் கிராஸாக வருதோ அது அதில் நாட் போட்டுக்கணும். நம்ம ஈஸியாக போட்டுடலாம். இது ஃபஸ்ட்டு 2-3 லைனுக்கு நமக்கு வந்து கிராஸில் வரதில் வந்து நாட் போடணும். இது பாருங்கள், இந்த மாதிரி தான். இது மாதிரி எல்லாத்துலேயும் கிராஸ் not போட்டுக்கணும். இப்போ போட்டாச்சு. அதுக்கப்புறம் மேலே வருது பாருங்கள், அந்த கிராஸ்லேயும் நாட் போட்டுக்கணும். அதுக்கு மேலே வர கிராஸ்லேயும் இதை மாதிரி நாட் போடுறேன். அதே மாதிரி சுற்றி எல்லாத்துலேயும் போட்டுட்டு வரணும். இப்போ ரெண்டாவது லைன் முடிஞ்சிருச்சு. மூணாவது வர கிராஸ்லேயும் நம்ம நாட் போட்டுக்கணும். 3 லைன் இதை மாதிரி நம்ம எது எது கிராஸாக மேலே வருதோ அது இதில் நாட் போட்டுக்கணும். சுற்றி நாட் போட்டுட்டு வரணும். பாருங்கள், மூணாவது லைனு. இப்போ மூணாவது லைனு முடிச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ ஃபுல்லாக 3 லைன் முடிச்சாச்சு. இப்போ ரன்னிங் ஒயர் எடுத்துக்கிறேன். கொஞ்சோண்டு முன்னாடி சொருகிறதுக்கு விட்டுட்டு நம்ம எல்லா ஒயர்லேயுமே நாட் போட்டுட்டு வரணும். கிராஸாக வர ஒயரு எல்லா ஒயர்லேயும் தொடர்ந்து எந்தெந்த ஒயர் வருதோ ஒவ்வொரு இதுலேயும் ரெண்டு ரெண்டு ஒயர் வரும். நம்ம எல்லாத்துலேயும் நம்ம நாட் போட்டுகிட்டே வரணும்.
இப்போ கொஞ்சம் அகலமாகும். முன்னாடி குறுகலாகவே வந்துட்டுருக்கும். இப்போ நம்ம ரன்னிங் ஒயர் வச்சு நாட் போடுறதுனால கொஞ்சம் அகலமாகும். இதே மாதிரி சுற்றி எல்லா ஒயரும் சேர்த்து நாட் போட்டுகிட்டே வரணும். இப்போ ஒரு இது ரவுண்ட் வந்தாச்சு. இது வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு தான் நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். ஃபஸ்ட்டு பட்டனை லூஸ் பண்ணிவிட்டு எப்பொழுதும் போல் நம்ம ஏணிப்படி முடிச்சு போடுவோம் பாருங்கள், அதே மாதிரி தான் போட்டு ஒரு லைன் நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்தது ரெண்டாவது லைன் போடுறேன். இப்போ இதை மாதிரி ரெண்டாவது லைன் நம்ம சுற்றி போடணும். இப்போ 3 லைன் அந்த மாதிரி போட்டிருக்கேன் பாருங்கள். போட்டுட்டு நம்ம ஏற்கனவே அந்த ரன்னிங் ஒயரை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுக்கிறேன். கட் பண்ணி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே கிராஸ் போட்டிருக்கோம் பாருங்கள், அதுக்கு நேராக வந்து நம்ம கொண்டுட்டு வந்து ஒரு பட்டன் போடணும். அதாவது ரெண்டு ஒயரு சேர்த்து பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற ஒயரை சேர்த்து நம்ம நாட் போட்டுக்கிறேன். அதே மாதிரி எல்லா ஒயரையும் தொடர்ந்து நாட் போட்டுக்கணும். இப்போ சுற்றி எல்லாத்துலேயும் நாட் போட்டாச்சு. இப்போ நம்ம அந்த ஒயரை இதை மாதிரி உள்ளார மடித்து சொருகி விட்டுணும். அந்த இது மடியக்கூடாது. பட்டனு சொருகி விட்டதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இதில் நம்ம ஃப்ளவர் வச்சுக்கலாம். ஃப்ளவர் வச்சுட்டு நம்ம அடி இது வந்து பேஸ் சின்னதாக இருக்கிறனால கீழே விழுந்துடும். அதனால் அது உள்ளார ஏதாவது வெயிட்டாக உள்ளதை வச்சுட்டு அது மேலே ஃப்ளவர் வச்சா நம்ம வந்து டேபிளில் கூட வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், இது ஹோல் இருக்குல்ல, அதில் வந்து அதாவது ஆணியில் மாட்டி இதை மாதிரி வாலில் கூட நம்ம மாட்டி வைக்கலாம். அதுவும் ரொம்பவே அழகாக இருக்கும். இது கொஞ்சோண்டு ஒயரை வச்சு ரொம்ப அழகான ஒரு யூஸ்ஃபுல்லான flower vase நம்ம செஞ்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, bye.